Praise Lord brothers and sisters. இன்னைக்கு நம்ம ஒரு கவுன்சிலிங் செஷன் தான் வந்து நம்ம பார்க்க போறோம். அப்பா வந்து நிறைய வந்து கவுன்சிலிங் வந்து கொடுத்துட்டே இருப்பாங்க. நான் வந்து அடிக்கடி நான் பார்ப்பேன், ஆச்சரியப்படுவேன், எப்படி இவ்வளோ பேத்து கவுன்சிலிங் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க இப்ப இல்ல, ரொம்ப வருஷமா, கிட்டத்தட்ட பத்து வருஷம் இருக்கும்ல, பத்து வருஷத்துக்கு மேலேயே இருக்கும் ரட்சிக்கப்பட்டு.
ரட்சிக்கப்பட்ட நாட்கள்ல இருந்தே இது கவுன்சிலிங்,
ஆஹ் அப்ப இருந்தே கவுன்சிலிங் வந்து தனிப்பட்ட முறையில வந்து கொடுத்துட்டே இருப்பாங்க. அப்பெல்லாம் போன் வசதி கூட நான் ரொம்ப இருக்காது.
இந்த பாவ பழக்கம்
அப்ப நேரடியா போய் போய் சந்திச்சு கொடுப்பீங்க.
நேரடியாக போய் சந்திச்சு சந்திச்சு அந்த பாவ பழக்கத்திலேருந்து வெளியே வந்தேன் சாட்சி சொல்லி அதன் நிமித்தமாக நீங்கள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத கவுன்சிலிங் சொல்லிட்டு இருப்பேன்.
உம் உம் அது உண்மையாமே ஆண்டவர் வந்து அவங்களுக்கு தந்த ஒரு பெரிய கிஃப்ட் தான். ஆஹ் இன்னைக்கு வந்து அந்த கவுன்சிலிங் செஷன்ல வந்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நிறைய பேர் வந்து அவங்ககிட்ட வந்து என்ன கவுன்சிலிங்காக வருவாங்கன்னா, ஃபர்ஸ்ட் எனக்கு அநேகருக்கு வந்து ஆசீர்வாதம் ஈஸியா கிடைக்குது, எல்லாருக்கும் கிடைக்கிற ஆசீர்வாதங்கள், நியாயமா வர வேண்டிய ஆசீர்வாதங்கள் கூட எனக்கு ஒரு ஆண்டவர் பிள்ளைய எனக்கு வரமாட்டேங்குது, நான் வந்து என்ன செய்யணும் அப்படின்ற கேள்வியோடு வருவாங்க.
ம்
அதுக்கான பதிலை இந்த வீடியோ நம்ம விரிவா பார்க்கலாம். இப்ப வந்து நிறைய பேர் வந்து உங்ககிட்ட வந்து வருவாங்க, ஃபர்ஸ்ட் நான் ஒரு ஒரு வேலை பாக்குறோம் அப்படின்னா ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து அவங்களுக்கு மேல மேல போறாங்க மித்தவங்கன்னா, ஆனா எனக்கு வந்து கிடைக்க மாட்டேங்குது.
ம்
இப்ப வந்து என் கூட வேலை பாக்குறவங்களுக்கே அவங்களுக்கு க ஒரு வீடு கட்டுறாங்க, அவங்களுக்கு நல்லபடியா ஆசீர்வாதம் இருக்கு, அடுத்தடுத்து அவங்களுக்கு வந்து நல்லா சம்பத்து பெருகுது அப்படி.
ம் ம்
ஆனா எனக்கு ஒரு ஆண்டவர் பிள்ளையா எனக்கு வந்து அப்படி காசு நிக்க மாட்டேங்குது, இல்ல எனக்கு வந்து கரெக்டா இது பண்ண மாட்டேங்கிறாங்க.
ம்
அப்புறம் ஒரு சில பேர் வந்து நியாயம், எனக்கு வந்து நியாயம் கவர்மெண்ட்னாலயோ இல்ல நீதி நியாயம் கிடைக்க மாட்டேங்குது, எல்லாத்துக்கும் கிடைக்குது ஆனா எனக்கு கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்றாங்க.
நீதி நீதி கிடைக்கல. ம்
அந்த மாதிரி உங்ககிட்ட கேட்டவங்களுக்கு நீங்க என்ன கவுன்சிலிங் கொடுப்பீங்க?
நல்ல கேள்வி இது. இதுலேயும் நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க. ஆண்டவருடைய ஆலோசனை பிரகாரமாக நான் நிறைய பேர் என்கிட்ட கேட்கறது, நான் எவ்வளோ சம்பாதிச்சாலும் அதனுடைய பலனை நான் அறு அணு அறுவடை பண்ண முடியல. எங்கள் வீட்டில் ஒரு நிலையான பொருட்கள் எதுவுமே கிடையாது.
உம்
ஒரு நிலையான அசட்டான பொருட்கள், வீடோ ஒரு காரோ ஒரு வாகனமோ வீட்டில் உள்ள பொருட்களோ கூட எனக்கு நிற்க மாட்டேங்குது அப்படின்னு சொன்னேன்.
உம் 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 ஆனா அவங்களுக்கு அதுக்கு தகுதி இருக்கும், ஏன்னா அவங்களுடைய சம்பாத்தியங்கள் வரும் போகும்
ஆமாம் ஆமாம் வரும். ஆனால் அந்த டிரான்சாக்ஷன் இருக்க தான் செய்யும்.
இருக்கும். ஆஹ்
ஆனால் இருக்க அந்த அவங்களுக்கு அனுபவிக்க அந்த இது வராது.
உம்
நான் ஆரம்ப காலத்தில் வந்து என்கிட்ட இந்த மாதிரி கேட்குறவங்களுக்கு என்ன பதில் சொல்ல தெரியலன்ட்டு யோசிச்சுட்டு ஜெபம் பண்ணுங்க ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஆனால் ஆண்டவர் எனக்கு ஒரு தெளிவான ஒரு பதில் கொடுத்தார்.
உம் உம்
ஒரு நீதிமொழியின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டுல சொல்லப்பட்டிருக்கு, என்னை சிநேகிக்கிறவர்கள் நான் சிநேகிக்கேன், அதிகாலையில் என்னை தேடுறவங்களுக்கு நான் உங்களை கண்டடைவேன்.
உம் என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன், காலையில் என்னை தேடுகிறவர்கள் கண்டடைவார்கள்.
இப்போ ஆண்டவரை சிநேகிக்கும் போது, ஆண்டவரை கண்டடையும் போது அதுக்குண்டான என்ன பலன் கிடைக்கும்னு சொல்லி அடுத்த வசனத்தை சொல்லப்பட்டிருக்கு.
ம். பதினெட்டுல இருக்கு, ஐஸ்வர்யமும் கனமும் நிலையான பொருளும் நீதியும் என்னிடத்தில் உண்டு.
ம் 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 நீதியும் என்னிடத்தே உண்டு.
ம்.
நீதியும் என்னிடத்தே உண்டு. ஆண்டவரை சிநேகிக்கும் போது, அதிகாலை தேடும் போது ஐஸ்வர்யம் கிடைக்குது, கனம் கிடைக்குது, நிலையான பொருட்கள் கிடைக்குது, நீதியும் கிடைக்குது.
ம். கனம் கிடைக்குது, நிலையான பொருள் கிடைக்குது, நீதி கிடைக்குது.
அதாவது எல்லாருக்கும் கிடைக்கிறதான ஒரு ஆசீர்வாதம், எல்லாருக்கும் கிடைச்சதான நீதி நமக்கு கிடைக்கல அப்படின்னு சொன்னா அதுக்கு மெயினான ஒன்று என்னன்னா அதிகாலையில கண்டிப்பா தேடிதான் ஆகணும்.
ம். ம்.
அது வந்து அதிகாலை தேடுறதுங்கிறது கொஞ்சம் சிரமமான வேலை.
ம்.
நீங்க இப்ப நைட்டு வந்து ஒரு பதினோரு மணி பன்னெண்டு மணி வரைக்கும் இது ஜெபிக்கிறது வந்து அது ஒரு பெரிய மேட்ரு கிடையாது.
ம்.
காலை பொழுது நீங்க தேடுறது வந்து ரொம்ப முக்கியமானது.
ம்.
அதுல வந்து நிறைய பவர் இருக்கு.
ம்.
அதிகாலை ஜெபம் பற்றி நாங்களே போட்டிருப்போம் வீடியோ, நீங்க அதை பார்த்துக்காங்க.
ம்.
அதிகாலையில அவ்வளோ பவர் இருக்கு. நாங்களே கூட அதிகாலையில ஒரு ஏழு நாள் கண்டினியூவா பண்ணோம்னா ரெண்டு நாள் ஒரு நாள் மிஸ் ஆயிரும்.
ம்.
ஏன்னா அதிகாலையில வந்து நீங்க வந்து ஜெபிக்கிறதுக்கு தான் பிசாசு தடுத்து விட்டுருவான்.
ம்.
நீங்க மற்ற நேரத்துல ஜெபிக்கிறதுக்கு ஈஸி பண்ணி விட்டுருவான். தான் தாராளமா ஒரு மணி நேரம் ஜெபிக்கலாம்.
ம்.
ஆனா அந்த அதிகாலையில நீங்க போய் உட்காரும் போது தான் பிசாசுனுடைய சத்தத்தை நம்ம தெளிவா கேட்கலாம். நம்ம அதை கேட்கலாம். ஆஹ் நீங்க போய் எனக்கு உடம்பு முடியலை, நீ படுத்துக்கோ, இன்னைக்கு டயர்டா இருக்கு, இது பண்ணிக்கோ, நாளைக்கு நம்ம ஜெபிச்சுக்கலாம் அப்படிங்கிற சத்த பிசாசுனுடைய சத்தத்தை கேட்கணும் அப்படின்னு சொன்னா அதிகாலையில உட்கார்ந்தா நம்ம கண்டுபிடிச்சுக்கலாம்.
ம். ம். ம்.
அப்போ அதிகாலை ஜெபங்கிறது ஒரு பெரிய போராட்டமா இருக்கும். அதுல நம்ம ஜெயிச்சோம் அப்படின்னு சொன்னா நிச்சயமாய் ஐஸ்வர்யம், வேதம் சொல்லுது ஐஸ்வர்யம், அசட் பொருட்கள் நமக்கெல்லாம் இழந்து போனதான மகிமையை நம்ம பெற்றுக்கொள்ளலாம்.
ம். கனம். ம்.
நீதியை எத்தனை வருஷமா அது நீதியா இருக்கும்.
ம்.
அது குடும்பத்துக்குள்ள வர வேண்டியதான ந- அநீதியா இருக்கலாம், ஆஹ் ஆஹ் உங்களுக்கு வர வேண்டியதான சொத்துக்களா இருக்கலாம்.
ம். ம். உங்களுக்குன்னு வர வேண்டிய சொத்துக்களா இருக்கலாம்.
எதுவா இருந்தாலும் ஆண்டவர் நீதி செய்கிற தேவனா இருக்கிறார்.
ம்.
அது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. அந்த அதிகாலைங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதை நம்ம பண்ணும்போது நிச்சயமா இந்த ஆசீர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொள்ளலாம். நான் அதிகமாய் கவுன்சிலிங் கொடுத்தது, அதுல நிறைய பேர் ஜெயிச்சிருக்காங்க.
ம். ம்.
சில பேர் எப்பவும் போல அந்த ஆலோசனையை தட்டி விட்டுட்டு அப்புறம் சில பேர் தோத்து போயிடுவாங்க.
<laughs> ம்.
அதையும் கூட கேட்பாங்க, என்னால் பாஸ்டர் முடியலை, எனக்காக ஜெபம் பண்ணுங்க, நான் அதிகாலை ட்ரை பண்றேன் முடியலை.
ம். ம்.
நான் சோர்ந்து போகாம திரும்பி திரும்பி முயற்சி பண்ணுங்க, திரும்பி திரும்பி.
திரும்பி திரும்பி முயற்சி பண்ணணும்.
அது எல்லாத்துக்கும் அது முடியும்.
ம்.
அது எல்லாத்துக்கும், எல்லாருமே ஊழியர்களாகிய நாங்களுமே எல்லா நாட்களும் அதிகாலையில நீங்க எந்திரிச்சு சோத்திரம் பண்ணுவோமா அப்படின்னு சொல்ல முடியாது.
ம். ம்.
அது ரெண்டு நாள் பிரேக் ஆனாலும் திரும்ப மூணாவது நாள் நம்ம அதை செஞ்சோம்னா நிச்சயம் ஆண்டு.
ஏதோ ஒரு ரெண்டு நாள் பிரேக் ஆனாலும் திருப்பி மூணாவது நாள் எந்திச்சு. ம்.
ஒரு ஆபீஸுக்கு போறோம், ஆபீஸில் போய் நீங்க அதிகாரியை போயிட்டு நீங்க போன உடனே நீங்க என்ன செய்வீங்க? குட் மார்னிங் பண்ணாம நீங்க வெளியே விட்டுருவீங்களா?
ம்.
வெளியே விட்டுருவாங்களா அவங்க?
ஒரு ஆஃபீஸ் போனோம்னா வணக்கம் சார், குட் மார்னிங் சார் அப்படின்னு சொல்லுவோம். முதல் எடுத்தோடனே அவங்க போய் ஒரு வணக்கம் சொல்லிட்டு தான் நீங்கள் உங்கள் சீட்டில் போய் உட்கார முடியும்.
சொல்லிட்டு தான் நம்ம
மேல் அதிகாரிகளை இந்த வணக்கம் சொல்லிட்டு தான் நீங்கள் மே இங்கே போய் உட்காரவே முடியும்.
ம் ம்
அப்போ நம்ம ஒரு நாள் ஆண்டவர் நமக்கு தந்திருக்காரு.
ம்
அந்த நாளில் போய் நம்ம ஆண்டவர்கிட்ட ஒரு வணக்கம் சொல்லிட்டு ஆஹ் நம்ம அந்த நாளை ஆரம்பிக்கும் போது தான் நல்லா இருக்கும்.
ம் ம்.
பென்னிகின் புக்கு கூட இருக்கு, good morning Holy ஸ்பிரிட்னு சொல்லிட்டு ரொம்ப இதாக இருக்கும்.
Good morning Holy Spirit.
காலையில் அது ஆண்டவருக்கு வந்து குட் மார்னிங் சொல்லிட்டு நம்ம அந்த நாளை ஆரம்பித்தோமானால் நிச்சயமா அது மிகப்பெரிதான ஆசீர்வாதமா இருக்கும்.
ம்
இதுல அதிகாலை ஜெபத்துல ஒரு வல்லமை இருக்கு பயங்கரமான.
ம்
வெறும் துதிக்கிறது தான் அந்த நேரத்துல, சோத்திரம் பண்ணலாம், அந்த நேரத்துல ரெண்டு பைபிள் படிக்கலாம், அவ்வளவுதான் நீங்க பண்ணிக்க முடியும் அதிகாலையில.
ம் ம்
ஆனா அதுல மிகப்பெரிதான வல்லமை இருக்கு.
ம்
ஆனா நமக்குடைய உயர்வுகளை அதுல நம்ம பார்க்கலாம்.
ம் ம்
இழந்து போன நீதிகளை எல்லாத்துக்கும் கிடைக்கிறதான நீதி உங்களுக்கு கிடைக்காம இருந்ததுன்னா அந்த நீதியை நம்ம அதை பெற்றுக்கொள்ளலாம்.
ம் ம் என்னைக்குமே வந்து நாங்க சொல்றதுதான், உம் அதாவது நாகமான் மாதிரி ஆலோசனை வந்து நம்ம அசட்டை பண்ணக்கூடாது, தேவ வார்த்தையை வந்து நம்ம அசட்டை பண்ணக்கூடாது. அதுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம், ஏன் ஐஸ்வர்யத்துக்கும் நான் காலேஜ் ஜோம் மட்டும் என்ன சம்மந்தம்னு இது பண்ணக்கூடாது. இன்னொரு ஒரு வசனம் இருக்கு, ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கான பலனை தருகிறவர்.
ஆமா.
ஏன்னா ஆண்டவருடைய ஐஸ்வர்யம் எப்பயுமே அப்படியே கூரையில இருந்து பொத்துட்டு விழாது, அதுக்கான ஐடியாஸ் வந்து ஆண்டவர் தருவார்.
ம்.
அப்ப நம்ம காலையில் ஜெபிக்கும் போது ஆண்டவர் அந்த நேரத்துல நம்ம மைண்ட்ல அந்த ஐடியாஸ் ஆண்டவர் கொடுக்கணும்.
கண்டிப்பா
அப்ப ஜெபிச்சுட்டு போகும்போது அன்னைக்கு நமக்குரிய காரியங்கள் வாய்க்கப்படும், அப்படிதானே?
கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா.
இப்போ ஒரு ப்ரொமோஷன் கொடுக்கணும்னா அந்த அதிகாரி கண்களை நமக்கு கண்டிப்பா தயவு இருந்தா மட்டும்தான் அவங்க ஒரு ப்ரொமோஷன் கொடுப்பாங்க.
ம்.
அப்ப நீங்க ஜெபம் பண்ணிட்டு போறப்ப அன்னைக்கு உங்களுக்கு டிலேயா இருக்க ப்ரொமோஷனுக்கு அந்த அதிகாரி கண்கள்ல தயவு கிடைக்கும்.
தாய் கிடைக்க வைப்பார்.
அப்படிதான் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். அப்ப என்னைக்குமே ஆலோசனையை முக்கியமா அசட்டை பண்ணவே கூடாது. ஊழியர்கள் வாயில இருந்து வர்ற ஆலோசனை உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் சரி, உங்களுக்கு பிடிக்காட்டி சரி, இல்ல புரிஞ்சாலும் சரி, புரியாட்டி சரி, அதை அக்செப்ட் பண்ணி அப்படியே நீங்க ஃபாலோ பண்ணணும்.
ம்.
இப்ப ஏழு தரம் முங்குங்கன்னு சொன்னா மூணு தரம் முங்கிட்டு ஆஹ் எனக்கு குணமாயிலே அப்படின்னு சொன்னா அரைக்குறையா ஃபாலோ பண்ணக்கூடாது. எப்பயுமே ஆலோசனை.
ம். அதான் முக்கியம். அரைகுறையா நிறைய பேர் அரைகுறையா லேசா இங்கிட்டு கொஞ்சம் தொட்டுட்டு அங்கிட்டு கொஞ்சம் தொட்டுட்டு அப்புறம் எனக்கு எதுவுமே செய்யலையே அப்படின்னு நிறைய பேர் புத்தீனமா சில காரியத்தை சொல்லுவாங்க.
உம் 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 உம்
அதாவது இதை சொன்னா அதை செஞ்சு நிறைவேற்றிட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து ஆண்டவர்கிட்ட கேட்கலாம்.
உம் உம் உம்
ஏன்னா அது அதுதான் சங்கீதம் முப்பத்தி ஏழுல சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய பிளானை ஆண்டவர் கையில ஒப்படைச்சு நம்பிக்கையா இருந்துகிட்டே இருங்க, காரியத்தை அவர் வாய்க்க பண்ணுவார்.
உம் ஆறு முறை முங்கும் போது கிடைக்கல, ஏழாவது முறை முங்கி எந்திக்கும் போது அவருக்கு குணம் கிடைச்சிச்சு.
ம்.
ஏன்னா நிறைய நேரம் டாக்டர்ஸ்டே போகணும்னு வைங்களேன், பதினஞ்சு நாள் அந்த ஒரு மாத்திரையை போட சொல்லுவாங்க. நீங்க உட்காந்து அஞ்சு நாள் அந்த மாத்திரையை போட்டுட்டு எனக்கு இன்னும் சரியாலே சரியாலேன்னு பார்க்க கூடாது.
ம்.
ஒருத்தவங்ககிட்ட ஆலோசனை கேட்கும் போது அந்த முழுசா ஃபாலோ பண்றவங்களுக்கு தான் அந்த முழு ரிசல்ட் கிடைக்கும்.
ம்.
அரைக்குறையா ஃபாலோ பண்ணோம்னா அது ரிசல்ட்டே இருக்காது. அதுக்கப்புறம் வந்து நம்ம ஆலோசனை கொடுத்தவங்கள வந்து நம்ம வந்து இது பண்ணக்கூடாது. அதனால நாகமான் மாதிரி வந்து அவருமே ஃபர்ஸ்ட் ஆலோசனையை அசட்டை பண்ணதான் பார்த்தாரு. ஆனா அந்த வேலைக்காரன் தான் திருப்பி வந்து அவர்கிட்ட இல்ல, எவ்வளவோ கஷ்டத்தெல்லாம் நீங்க பாத்துட்டீங்க, இதை விட கஷ்டமா சொன்னாலும் செய்யதான் போறீங்க, அதனால ஆண்டவர் உங்களுக்கு ஈஸியான ஆலோசனை தர்றாரு, இதை நீங்க செஞ்சு பாருங்க, நிச்சயமா உங்களுக்கு பிரதிபலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லும் போது நீங்களும் இன்னைக்கு அப்படிதான்.
ம் ம்
ஆஹ் எத்தனையோ ஒரு உங்க எல்லாருக்கும் கிடைக்கிற ஆசீர்வாதம் ஏன் எனக்கு கிடைக்கல கிடைக்கல நீங்க திகைச்சு போயிருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவருடைய ஆலோசனை கேட்டிருக்கீங்க, இல்ல இன்னைக்கு இது மாதிரி வேற ஏதோ ஆலோசனை உங்களுக்கு வாழ்க்கையில வேணும் அப்படின்னாலும் நீங்க வந்து ஃபோன் பண்ணுங்க.
ம்
ஃபோன் பண்ணி கேட்கும் போது ஊழியர்கள் என்ன ஆலோசனை சொல்றாங்களோ அது ஆண்டவருடைய வார்த்தையா நீங்க அப்படியே நம்பி அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. நூறு சதவீதம் ஃபாலோ பண்ணுங்க. நிச்சயமா கர்த்தர் உங்க வாழ்க்கையை வந்து ஆசீர்வதிப்பார். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். இன்னொரு ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.